ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chennai யில இருக்கிற முதலைகள் பண்ணை. அதாவது இது இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் போற வழியில தாங்க இங்க இருக்கு. இங்கிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 15-16 கிலோமீட்டர் தான் மகாபலிபுரம் வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடியே இங்க இருக்கிற அந்த முதலைகள் பண்ணையை வந்து நம்ம பார்த்துடலாம். இங்க நீங்க ஆல்ரெடி நிறைய முதலைகள் பார்த்துருக்கலாம். ஆனா முதலைகளுடைய வகைகள் என்னென்ன முதலைகள்லாம் இருக்கு, கொஞ்சம் பேரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாலாம் இருக்கும். அப்படிப்பட்ட முதலைகள்லாம் தான் இந்த இடத்துல இந்த வீடியோல நம்ம ஃபுல்லாவே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குற நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ள என்ட்ரன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் சார்ஜஸ் பண்றாங்க. சின்னவங்களுக்கு வந்து 50 ரூபாய் சார்ஜஸ் பண்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே உள்ள போகும்போது அங்கே ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருப்பாங்க, எந்தெந்த வழியில நம்ம போயிட்டு எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி. இங்க நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே பார்த்தீங்கன்னா முதலைகள் பண்ணைன்னு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் முதலைகள் பார்க்க மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துவே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பாம்பு விஷயம் எடுக்கிற இடம் இங்கே இருக்கு. ஆனால் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனால் நம்ம இங்கே காலையிலே ஒரு 9 மணிக்கு போல இங்கே வந்ததுனால சரி இன்னும் 1 hour இருக்கே, நம்ம அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், முதலெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி நம்ம அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் தள்ளி முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஆமைகள் வந்து இருக்குங்க. சரி வாங்க, நம்ம என்னென்ன வகையான ஆமைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஆமைன்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க பார்த்தீங்கன்னா பால் ஆமைன்னு தான் இருக்கு. ஆனா ஆமையை தேடி கண்டுபிடிக்கிறதுலே போதும் போதும் ஆயிடும் போல, ஆமையே காணோம். சரி வாங்க, பக்கத்துல இருக்கிற ஆமையை பார்த்துடலாம். இந்திய கூடார குளத்தாமைன்னு சொல்லிட்டு இருக்கு. இங்க ஓரளவுக்கு ஓகேங்க. அங்க ஒரு குட்டி ஆமையும் அதோடைய அம்மா ஆமையும் இருக்கு. குட்டி ஆமை நல்லா சுறுசுறுப்பாக தான் விளையாடிட்டு இருக்கு. அதோட அம்மா ஆமை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது போல, நல்லா ஜாலியாக தான் விளையாடிட்டு இருக்காங்க. சரி பக்கத்தில் இருக்கிற ஆமையை பார்க்கலாம். திருவாங்கூர் ஆமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் தூசியாக தான் இருக்கு. எங்கடா இருக்கு அந்த ஆமைன்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் ஜூம் பண்ணி பார்த்தா அங்கே பாருங்க, அங்கே இருக்கா. சரி இதை பார்த்துட்டோம். பக்கத்தில் என்ன ஆமைன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு தலை கூடார குளத்தாமைன்னு சொல்லிட்டு இருக்கு. இது கொஞ்சம் ரொம்ப சோம்பேறியா இருக்கும் போல இருக்கு. ரொம்ப வயசாயிடுச்சானு தெரியல, அது பொறுமையாக நடக்க முடியாம நடந்து போய்கிட்டு இருக்கு. சரின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற இன்னொரு ஆமையை பார்க்க போயிட்டோம். இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கத்திய ஆற்று ஆமை. இங்க 2 ஆமை இருக்குது ஓரளவுக்கு கொஞ்சம். இங்க என்னடா இது முதலைகள் பார்க்கலான்னு வந்தா இங்க ஆமையை காட்டுறேன்னு நீங்க நினைக்கலாம். நடுவில் நடுவில் இங்க ஆமையை கொஞ்சம் வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கங்கை மென்மை ஓடு குளத்தாமைன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆமை இருக்கு. இந்த தண்ணியை கொஞ்சம் க்ளீன் பண்ணாம இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து கொஞ்சம் மங்கலா தெரியுது அந்த ஆமை. ஆனா பெரிய ஆமையா தாங்க இருக்கு, உங்களை பார்த்தா தெரியும். ஸோ இந்த ஆமையை வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம முதலைகள் பார்க்க போறோம்.
இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கரியால் முதலை, அதுதான் பார்க்க போறோம். இங்க எங்கடா முதலைன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆரம்பம் இருக்கும். அங்க பாருங்களேன், தூரத்துல அது இருக்கு பாருங்க, ஒரே ஒரு முதலை தாங்க இருக்கு. ஸோ ஒரு இடத்துல ஒரு ஒரு முதலை ஏதாவது தனித்தனியாக வச்சிருக்காங்க போல இருக்கு. சரின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இங்க பாருங்க, இந்த வழி தான் நம்ம நடந்து போனோம். வழி நல்லா நல்லா தான் இருக்கு. அடுத்ததா பார்க்க போற நம்ம முதலையுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க முதலை. அமெரிக்காலேருந்து ஒரு வேளை பிடிச்சிட்டு வந்திருப்பாங்களோ, இருக்கலாம். இங்க இந்த இடத்துல எங்க இருக்குன்னு தெரியல. அது பாருங்களேன், ஒரே ஒரு முதலை தான் இருக்குங்க இந்த இடத்துலயும். அது தண்ணியில இருக்கிறதுனால ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போற முதலையோட பேர் வந்து டோமிஸ்டோமா முதலை. இங்க பாருங்களேன், பாவங்க இந்த முதலை. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு வாலே காணுங்க, பாவம் கட்டாயிட்டு இருக்கு போலகுது. அங்க பாருங்களேன். அடுத்ததா பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலைகளின் கூடு. அதாவது இந்த இடத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 முதலைகள் நிறைய இருக்கு. ஆனா தண்ணியில ஒரு 2, 3 இருக்கு. அங்க பாருங்க, அப்படியே சிலையாவே இருக்குங்க. அதை பார்த்துட்டு கீழே இங்க சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு 4, 5 முதலை கரை ஒதுங்கி இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்ததை நம்ம பார்க்கக்கூடிய முதலை வந்து பாத்தீங்கன்னா சதுப்பு நிலை முதலை. இந்த இடத்துல பாருங்களேன், நீங்க பாக்குறதுக்கு முதலே இல்லாத மாதிரி தெரியும். ஆனா எல்லா முதலையுமே கரை ஒதுங்கி தாங்க இருக்குங்க. கட்டை மரம் மாதிரி இருக்குன்னு நினைச்ச முதல்ல, ஆனா பார்த்தா அது எல்லாமே முதலை தான். இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் நிறைய முதலைகள் இருக்குது பாக்குறதுக்கு. இப்படி நம்ம முதலையை பார்த்துட்டே வரும்போது நடுவில் பாத்தீங்கன்னா ஆமை வேற ஒண்ணு இருக்கு. நட்சத்திர ஆமைன்னு ஒண்ணு இருக்குங்க. இங்க பாருங்களேன், என்னடா இது இவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. முதல்ல இது வந்து வெறும் கல்லு தான் செஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா தலையெல்லாம் ஆடுது. அதான்ப்பா இவ்வளோ பெரிய ஆமை இருக்கிறது நான் இப்பதாங்க பாக்குறேன். ஆனா பாக்குறது நல்லா தான் இருந்துச்சு. சரி, ஆமை பார்த்தது போதும், முதலையை பார்க்கலாம். இங்க பாருங்க, கரியால் முதலை. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே நம்ம ஒரு வாட்டி கரியால் முதலை பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஆனா அது வந்து தண்ணியில கொஞ்சம் தெரியாம பார்த்திருப்போம். இங்க பாருங்க, முழுசா நம்ம பார்க்கலாம். கரை ஒதுங்கி இருக்கு பாருங்க. அதோட வாய் பகுதி வந்து பாத்தீங்கன்னா நல்லா கூரான பகுதியா தாங்க இருக்கு. எவ்வளவு பெரிய முதலை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கெய்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலை வகை தாங்க. ஆனா பார்த்தா முதலை தான் அங்க எங்க இருக்குன்னே தெரியல. அதனால அடுத்த இடத்த பார்க்கலான்னு போயிட்டேன். அடுத்தது பாத்தீங்கன்னா உப்பு நீர் முதலைன்னு சொல்லிட்டு இங்கேயும் வந்து முதலையே காணுங்க. ஒரு சில வகையான முதலையுடைய பேர் மட்டும்தான் இருக்கு. ஆனா முதலை இல்லாம இருக்கிறது கொஞ்சம் வருத்தமாகவும் தான் இருக்கு. அந்த கடுப்புலயே சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டுங்க. பக்கத்துல வேற என்ன இருக்கான்னு பார்க்கலான்னு. இங்க பாத்தீங்கன்னா கடைங்கெல்லாம் இருக்குங்க. நம்மளுக்கு எதுனா ஸ்நாக்ஸ் மாதிரி என்ன வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இங்க சாப்பிடலாம். ஆனா உள்ள வரும்போது ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரலாம்னு எனக்கு தெரியல. ஏன்னா செக்கிங் எதுவும் அவ்வளோவா பண்ணல. சப்போஸ் யாருன்னா வந்திருந்தீங்கன்னா எல்லாம் எடுத்துட்டு வரலாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அது தள்ளி வரும்போது பாத்தீங்கன்னா குள்ளமான முதலை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குங்க. இந்த இடத்துல வந்து முதலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தேடும்போது ஒண்ணுமே தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அங்க பாருங்களேன், புதற்குள்ள போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கு. நல்லா கருப்பா சொல்லிட்டு, இவனுக்கு இந்த இடத்துல தேவையா, தண்ணிலாம் இருக்குல்ல, அங்க போய் இருக்கலாம்ல. சரி அது சொல்லிட்டு அது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா பச்சை ஓணான். இவ்வளவு நேரம் ஆமை தான் நடுவில் வந்துச்சு, இப்ப பார்த்தா ஓணான்னு வந்துச்சு. ஆனா சின்ன ஓணான் கிடையாதுங்க. அங்க பாருங்க, மரத்தோட சேர்ந்து இருக்கிற மாதிரி எவ்வளவு பெரிய ஓணான்னு சொல்லிட்டு.
சரி, ஓனா பார்த்தது போதும், முதலையை பார்க்கலாம். சைமீசி முதலை அடுத்ததாக நம்ம பார்க்குற முதலையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா செவுத்தோரமாக கொஞ்சம் அப்படியே ரொம்ப வயசான முதலை மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேங்க. அங்கே பாருங்க படுத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து இந்த முதலை பார்த்துட்டு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற இடம் தாங்க ஒரு முக்கியமான இடங்க. இது வெளியே போகிற வழி தான். இங்கே போகிற வழியில பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குள்ள இருக்கிற முதலையை வந்து நம்ம முழுசா வந்து இப்போதான் நம்ம ஒரு முதலையவே நம்ம பார்க்க போகிறோம். இது நானும் இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா முதலையவே பார்க்க போறேன். சரி வாங்கலாம் பார்க்கலாம். அதை அங்க பாருங்க, ஒரு சிலை மாதிரி இருக்குங்க இந்த முதலை. நானும் முதல்ல வந்து இது சிலையா தான் இருக்கும் அப்படின்னு நானே நினைச்சிட்டேன் முதல்ல. என்னடா அது அசையாம அப்படியே எப்படி இவ்வளோ நேரம் இருக்கு அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தா மூவ் ஆகி போகுது. இங்க பாருங்க எப்படி நீந்து போகுதுன்னு சொல்லிட்டு. இதுதாங்க நானும் ஃபர்ஸ்ட் டைமா வந்து முதலையை வந்து முழுசா பாக்குறேன். அதோட அடிப்பகுதியிலிருந்து மேல் பகுதியிலிருந்து எவ்வளோ பெருசு, அதோட வாயு பகுதி பாருங்களேன் எவ்வளோ கூறாவும் இருக்கு. எவ்வளோ பெரிய வாலு, அப்பா சாமி, சான்ஸே இல்லைங்க. இவ்வளோ பெரிய முதலையை பார்த்துட்டேன். இப்போ நம்ம உள்ள பார்த்தோம் இல்லையா, அந்த முதலை தாங்க இப்போ அங்க பாருங்க மேலே தெரியுது. இப்போ நம்ம இந்த வழியா தான் நம்ம உள்ள இருந்து மேலே வெளியே வரணுங்க. வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்க எக்கோரோ கெய்மன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு வகையான முதலை வந்து இருக்கு. தண்ணியில தாங்க இருக்குன்னு பாக்குறோம். ஆனா எங்கன்னு சரியாவே தெரிய மாட்டேங்குதுல்ல. அங்க பாருங்க தெரியுதுங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மேற்கு ஆப்பிரிக்க குள்ள முதலை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. சரி, அந்த ஆமை வந்து தண்ணியில இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தா அந்த ஆமையும் தண்ணியில வந்து இல்லை, அது தண்ணிக்கு பக்கத்துல சைட்ல கரை ஒரு ஒதுங்கி இருக்கு. ஸோ இந்த முதலையை வந்து நம்ம பார்த்துட்டு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் பாம்பு பார்க்க போறோங்க. இப்போ ஆமை பார்த்து இந்த மாதிரி நடுவில் இப்போ வந்து பாம்பு வகைகள், அதாவது விஷயம் இருக்கிற பாம்பு, கட்டு விரியன். இங்க வந்து கண்ணாடிக்குள்ள வந்து சரியா தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால பாம்பு வகைகள் மட்டும் சொல்லிடுறேன். கட்டு விரியன் இருந்துச்சு, சுருட்டை விரியன், கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு, கட்ட உடல் மலைப்பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இந்த வகையான பாம்புகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கு. இதை பார்த்துட்டு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கொமோடோ டிராகன். என்னடா இது டிராகன் பார்க்க போறோம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது டிராகன் கிடையாதுங்க. நம்ம உடும்புன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுக்கு பேரு வந்து இந்த இடத்துல டிராகன் சொல்லிட்டு இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பெரிய உடும்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இதுக்கு வந்து டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருக்காங்க. சரி சொல்லிட்டு அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா இங்க கடைங்களாம் இருக்குங்க. குழந்தைங்களாம் கூட்டிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு எதனா பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இங்க கடைங்களும் இருக்கு. ஸோ வாங்குறவங்க அதை வாங்கிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பாம்பு விஷயம் எடுக்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, அதுதாங்க இப்போ ஹைலைட்டா இப்போ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோமே. இந்த உள்ள வந்து நம்ம 100 ரூபாய் கொடுத்து உள்ள டிக்கெட் கொடுத்து வந்ததுக்கு முதலைகளை நம்ம பார்த்ததை விட 30 ரூபாய் கொடுத்து அந்த பாம்பு விஷயம் எடுக்கிறத பாக்குறதுங்க ரொம்பவே ஹைலைட்டான விஷயமே. எனக்கு இந்த இடத்துல முதலைகளை பார்த்ததை விட அந்த பாம்பு விஷயம் எடுக்கிறத பார்த்ததுங்க எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உள்ள வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்கவும் அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்க உள்ள போறதுக்கு 30 ரூபாய் ஒரு ஆளுக்கு சார்ஜஸ் பண்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு பாம்பு வந்து கையில எடுத்தே காட்டினாங்க.
விஷம் நம்ம கண்ணு முன்னாடியே எடுத்து காட்டுறாங்க. அதுவும் இல்லாம நம்மளுக்கு பாம்பை பத்தின என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்கும் நீங்க ஒண்ணு விடாம கேட்கலாம். அவங்களும் நிறைய டைம் நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்றாங்க. பாம்பு வந்து பழி வாங்குமா, அது வந்து நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொத்த வருமா, அப்புறமா பாம்பு வந்து எதுக்கு படம் எடுக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம நம்மளுக்கு அங்க சொல்றாங்க. அதனால மறக்காம முதல பண்ணைக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த பாம்பு விஷயம் எடுக்கிற இடத்த கண்டிப்பா போயிட்டு பாருங்க. பாம்பை பத்தின எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க அங்கிருந்து வெளியே வருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். Thank you for வாட்சிங்.